Hello, welcome to my channel. இன்றைக்கி பழைய துணிகள்லேருந்து ஒரு கோணி பையை வச்சு நல்ல மிதியடி ஒன்று பண்ண போகிறோம். பொத்தல் விழுந்த பனியன், டிஷர்ட்டு, அப்புறம் காட்டன் சாரீ நல்லா கரைஞ்சி போனது அந்த மாதிரி இருக்கெல்லாம் எடுத்துக்கலாம். என்கிட்ட நல்ல டீப் கலர்ஸ் இல்லை, நல்ல ரெட்டு, எல்லோ, பிங்க்கு அந்த மாதிரி க்ரீன் அந்த மாதிரிலாம் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இருக்கிற பழைய கிளாத்தை வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லாமே 1.5 இன்ச் அகலத்துக்கு இந்த மாதிரி ரிப்பன் ரிப்பனாக கட் பண்ணிக்கிறோம். சப்போஸ் சின்ன சின்ன பிட்டாக இருந்ததுன்னா இந்த மாதிரி அதை ரெண்டு பிட்டை ஜாயின் பண்ணி கூட நம்ம ஒரு ரிப்பன் மாதிரி பண்ணிக்கலாம். அப்புறம் கோணி எடுத்துக்கிறது எப்படின்னு எனக்கு நல்ல வலை மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி கோணி தான், நார்மல் கோணி சாக்கு எடுத்துக்கக்கூடாது ஸ்டிஃபாக. இது பாருங்கள், ஈஸியாக கசங்கிற மாதிரி இருக்குல்ல, இந்த சாக்கு தான் எடுத்துக்கணும். இதுக்கு ஊசி எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி கனமான ஒரு ஹேர்பின் தான். இப்போது இந்த ஹேர்பினை அந்த ஒரு ரிப்பன் மாதிரி கட் பண்ணிக்க ஏதான ஒரு பீஸ் எடுத்து அதுக்குள்ளே ஒரு கார்னரில் நுழைச்சிக்கணும், ஒரு ஓரத்தில். அதனால் சின்னதாக ஒரு ஹோல் போட்டுக்கிறோம். ஹோல் போட்டுட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் பிரித்து விட்டுட்டு அந்த ஹேர்பினை அந்த மாதிரி டைட்டாக இருக்கணும், கொஞ்சம் பிரித்து விட்டுட்டு உள்ளே நுழைச்சிக்கிற மாதிரி. இல்லாட்டா நம்ம சாக்குக்குள்ளே விட்டு எடுக்கிறப்ப லூஸாக இருந்துச்சுன்னா கழண்டுன்றோம். அதே மாதிரி பின்பக்கமாக விட்டு தான் எடுக்கணும். முன்பக்கம் வி மாதிரி இருக்குல்ல ஹேர்பின், அது மாட்டிக்கும். அதனால பின்பக்கமாக விட்டு தான் எடுக்கணும். இந்த பாருங்கள், ஈஸியாக பின்பக்கம் விட்டு எடுக்கிறப்ப சட்டு சட்டுன்னு வந்துடுது பாருங்கள். உள்ள நுழைச்சி எடுக்கிறது எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். ஓட்டு தையல் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி 1 இன்ச்சு கேப்பில் இதை இந்த ரிப்பன் மாதிரி இருக்கிறத உள்ளே விட்டு விட்டு கீழ்ப்பக்கம் விடுறோம். அங்கேருந்து 1 இன்ச்சு கேப்பில் மேல் பக்கம் விடுறோம். ஃபுல்லாக இழுத்துட்டு திருப்பி கீழ்ப்பக்கம் விடுறோம். அவ்வளோதான், சிம்பிள் மெத்தடு தான் இது. இந்த ஓரத்துலேருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. 1 இன்ச்சு துணியை விட்டுட்டு தான், அந்த ரிப்பனை விட்டுட்டு தான் ஆரம்பிக்கணும். ரொம்ப எண்டு வரைக்கும் விட்டால் பிரிஞ்சுட்டே வந்துடும். அதனால் 1 இன்ச்சு ரிப்பனை விட்டுட்டு அப்புறமா இந்த மாதிரி ஓட்டு தையல் மாதிரி உள்ளே விட்டு விட்டு எடுக்கலாம். இப்போ கீழே விடுறோம், 1 இன்ச்சு கழித்து மேலே எடுக்கிறோம், திருப்பி 1 இன்ச்சு தள்ளி கீழே விடுறோம். அந்த பின்பக்கமாக இருக்கிறதுனால ஈஸியாக இருக்கும் ஹேர்பினை விட்டு எடுக்கிறது. ஒரு லைன் முடிஞ்ச உடனே நாம் வந்து இதை கட் பண்ணி விட்டுட்டு அடுத்த லைன் ஆரம்பிக்கிறோம். கட் பண்ணி விடாமல் அப்படியே you turn மாதிரி கூட அடுத்த லைனை ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு லைன் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த லைன் எப்படின்னா, இதில் எங்கே மேல் பக்கமாக அந்த ரிப்பன் வந்திருக்கோ அந்த இடம்லாம் கீழே இருக்கணும். கீழ்ப்பக்கம் வர ரிப்பன் இருக்கிற இடத்துல மேல் வரணும். அந்த மாதிரி அப்போ தான் உங்களுக்கு ஒன்று விட்டு ஒன்று செங்கல் அடிக்கிற மாதிரி கரெக்டாக உங்களுக்கு நீட்டாக இருக்கும்.
டிசைன். அடுத்த லைன் போடுறப்போ உங்களுக்கு அந்த வித்தியாசம் புரியும் எப்படி சொல்கிறேன்னு. இப்போ பாருங்கள், ஒரு லைன் முடிஞ்சிடுத்து கொஞ்சம் 1 இன்ச்சு 2 இன்ச்சு விட்டுட்டு கட் பண்ணிடுறேன். அப்புறம் அடுத்த லைன் ஆரம்பிக்கிறேன். இப்படி கட் பண்ணாமல் கூட ஜஸ்ட்டு டேர்ன் பண்ணி ஆரம்பிச்சிடலாம். இந்த பாருங்கள், இதில் மேலே இருக்கிற துணியை அறுத்ததில் கீழே போகிறது, கீழே இருக்கிற இடத்துல மேலே வருது. அப்போ ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி தையல் போட்ட மாதிரி தெரியுது பாருங்கள். நல்லா கனமான ஹேர்பின் எடுத்துட்டா கிழண்டுக்காமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அடுத்தடுத்த லைன் என்னென்ன கான்ட்ராஸ்ட் துணியில் போடணுமோ அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கிறோம் நம்ம. இப்போ இந்த ஒயிட் கலரில் போட்டு காமிச்சா உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், ஒரு லைன் முடித்தோடனே அடுத்த லைனை கட் பண்ணாமல் விடுறேன். இப்போ இது மேல் பக்கம் துணி வந்திருக்கிறதுனால இதில் கீழ்ப்பக்கம் போகிறது. இந்த பாருங்க, யூ மாதிரி கொஞ்சம் துணியை விட்டுட்டு அடுத்த லைனை ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த துணி கேப் இருக்கு இல்லையா ஒயிட்டு, அந்த கேப்பில் இப்போ மேலே வருது. அப்புறம் 1 இன்ச்சு தள்ளி கீழே போயிடுது. இப்போ பாருங்கள், ஒரு இடத்துல மேலே ஒரு இடத்துல கீழே தெரியுறதா வித்தியாசம்? இந்த மாதிரி தான் விட்டு விட்டு எடுக்கணும். ஒயிட் கலருங்கிறதுனால பளிச்சுன்னு தெரியுது. மாற்றி மாற்றி விட்டு எடுக்கிறோம், அவ்வளோதான். இந்த தையல் ஜாயின் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் சிக்கிறது, ஆனால் சாக்கு கண்ணு அகலகலமாக இருக்கிறதுனால ஈஸியாக உள்ளே போயிட்டு வருது. அந்த மாதிரி ஒரு லைன் முடித்த உடனே நம்ம ஃபுல்லாக இழுத்துட்டோமான்னு பார்க்கணும். இல்லாட்டா பாருங்க, பின்னாடி லூப் மாதிரி அப்படியே நிற்கிறது இல்லையா? அதனால் ஒரு ஒரு தடவையும் செக் பண்ணிக்கணும். நம்ம கீழேந்து இழுக்கிறப்ப ஃபுல்லாக அந்த ரிப்பன் வந்துருச்சா, கொஞ்சம் மாட்டிகிட்டு இருக்கான்ட்டு. அவ்வளோதான், ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டோம், ரெடியாக எடுத்து. வெறுமனே சாக்கு நம்ம மிதியடி மாதிரி யூஸ் பண்ணோன்னா கசங்கி கலைஞ்சு போகும். ஆனால் இது போட்டதுனால இந்த துணிகள்லாம் போட்டதுனால ஸ்டிஃபாக இருக்குது. இதுவும் பழைய ஒரு குர்த்திலேருந்து எடுத்தது தான் துணி, கரைஞ்ச குர்த்திலேருந்து. இதை தான் 4 பக்கமும் பார்டர் மாதிரி வச்சு தைக்க போகிறோம். நல்ல கான்ட்ராஸ்ட் துணி பார்டர் இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதுவும் காட்டன்லேயே எடுத்துக்கிறதுனால இதை அப்படியே கூட தைக்கலாம், இல்லாட்டா ஓரத்தை மடிச்சுட்டு கூட மடக்கி தைக்கலாம். இப்போ வேணுங்கிற அளவுக்கு அந்த பெரிய சாக்குலேருந்து மீதியடி எவ்வளோ தேவையோ அவ்வளோ தூரத்துக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். மிஷினில் அப்படியே மடக்கி தைச்சிக்க போகிறோம், அவ்வளோதான். எல்லாமே வேஸ்ட் மெட்டீரியல்லேருந்து ஒரு அழகான மிதியடி ரெடி ஆகிடுது. நமக்கு கிடைக்கிற ஃப்ரீ டைமில் ஜஸ்ட்டு ரிப்பன் மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விட்டு எடுத்துட்டோம். இப்படி மடக்கிட்டு மடித்து தைக்கலாம், இல்லை ஜஸ்ட்டு அப்படியே கூட தைக்கலாம். இதுக்கு காட்டன் மட்டும் யூஸ் பண்ணுங்க, சிந்தட்டிக் கிளாத் வேண்டாம். காட்டனுங்கிறதுனால நல்லா உங்களுக்கு எஃபெக்ட் இருக்கும். மிதியடியோட டோர்மேட்டோட ஃபுல் யூஸ் உங்களுக்கு இருக்கும். அவ்வளோதான், மடித்து தைச்சிட்டோம்னா ஃபினிஷ்டு.
நீங்கள் இந்த மாதிரி சாக்கு வச்சு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட கமெண்ட்ஸை VEDHA'S cornerல போஸ்ட் பண்ணுங்கள். எல்லாமே வேஸ்ட் மெட்டீரியல்லேருந்து ஒரு டோர் மேட் ரெடி ஆயிடுச்சு. பரவாயில்ல, இந்த டைல்ஸ் தரைக்கு வழுக்காமல் நல்லாவே இருக்குது, நீட்டாக இருக்குது. இது நல்ல ரெட்டு, எல்லோ, க்ரீனு அந்த மாதிரி கலர்லாம் யூஸ் பண்ணியிருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங் my video. Thank you so much. Bye.